அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கி முட்டை இல்லாமல் ஜோக்கட்டில் ஈஸியான முறையில் சாஃப்டான ப்ளஃபியான கேக் ஒன்று செய்திருக்கிறோம். எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம் வாங்க. அதுக்காக நான் முதல்ல பாத்திரம் எடுத்து கையால் பீட் பண்ண போகிறேன். அந்த பீட்டரம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் எந்த கப்பால் எடுக்கிறேனோ அதே கப்பாலேயே எல்லா அளவும் எடுத்துக்கொள்ளுங்க. நான் இந்த கப்பால் ஒரு கப் சீனி எடுத்தேன். நான் அடுத்து அதே கப்பால் ஒரு கப் வாசனை இல்லாத எண்ணெய் சேர்த்துக்கொள்கிறேன். சேர்ந்து நல்லா பீட் பண்ணுவோம். சீனி கரையும் வரையும் நல்லா பீட் பண்ணுவோம். நீங்கள் உங்களுக்கு ஈஸிக்கு வேணுமென்னா சீனியை பவுடர் பண்ணியும் சேர்த்துக்கொள்ளலாம். அடுத்தது பால். பால் வந்து ஒன்றரை கப் பால் எடுக்கணும். அடுத்தது ஜோக்கட் வந்து ஒரு ஜோக்கட் அதையும் இதுக்குள்ளே சேர்த்துக்கொள்கிறேன். முதல்ல ஒரு கப் சேர்த்துறேன். இப்போ அரை கப் பால், மொத்தமாக ஒன்றரை கப் பால் சேர்த்துக்கொள்ளணும். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா பீட் பண்ணுவோம். சீனி கரையணும் நல்லா. அடுத்ததாக கேக் மா எடுத்துருக்கிறேன். கேக் மாவும் அதே கப்பால் ஒரு கப் மா எடுக்கணும். இப்போ ஒரு கப் மா சேர்த்துக்கொள்கிறேன். அடுத்தது கொக்கோ பவுடர் ரெண்டு மேசக்கரண்டி சேர்க்குறேன். ஒரு மேசக்கரண்டி, ரெண்டாவது மேசக்கரண்டியும் சேர்த்துக்கொள்கிறேன். அடுத்தது பேக்கிங் பவுடர் அரை தேக்கரண்டி. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடும். இது ரொம்ப அடிக்கிற முறையும் ஈஸி, வந்து நல்லா பீட் பண்ணணும் இல்லை, ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், நல்ல ப்ளஃபியாகவும் வந்தது. நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க. வீட்டில் செய்கிறது ஆரோக்கியமான ரெசிப்பியாகவும் இருக்கும். அப்போ இதுக்குள்ள நான் சுவைக்காண்டியும் வடிவுக்காண்டியும் கச்சான் முத்துக்கள் சேர்த்துக்கொள்கிறேன். வறுத்த கச்சான் முத்துக்கள் சேர்த்துக்கொள்கிறேன். அடுத்தது வந்து சுமார் வாசனைக்காண்டி முட்டை சேர்க்காட்டியும் ஒரு வாசனை இருக்கணும் என்பதற்காக வெனிலா எசன்ஸ் எப்போ சேர்த்துக்கணும். இப்படி இந்த ட்ரிபன் மெத்தட்டுக்கு இருந்ததுன்னு சொன்னால் எங்களுக்கு கேக்குன்னு பட்டர் ஓகே. இப்போ இதை ட்ரேக்கு மாற்றுவோம். ட்ரேயில் நான் முதல்ல எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். அப்போ தான் உங்களுக்கு கேக் வந்து ஒட்டாமல் கிளம்பும். இதுக்குள்ளே இப்போ கேக் பட்டரை ஊற்றுறேன். பாருங்க, ரொம்ப தானாகவே சேப்பாக வருது. இப்போ இந்த பபுள்ஸை அகற்றுறதுக்காண்டி அப்படி ரெண்டு தரம் அடித்து விடுறேன். இப்போ இதை நூற்றி எண்பது பாகசியில் நாற்பது நிமிஷம் பேக் பண்ணினோம்னா எங்களுக்கு சூப்பரான கேக் வந்து தயாராகிடும்.
பாருங்கள், உங்களை வெடிச்சிருந்தாலும் மன அமர்த்த சாஃப்டாக தான் இருக்குன்னு காட்டுற கண்டு தான் நான் உங்களை அமர்த்தி காட்டுறேன். இந்த வெட்டி சர்வ் பண்ணினீங்கன்னு சொன்னால் ஓகே. நான் உங்களுக்கு அதுக்கு வெட்டியும் காட்டுறேன். ஆறிட்டு இப்போ வெட்டி காட்டுறேன். முட்டை இல்லாமல் ஜோக்கட்டை வச்சு செய்த கேக் பாருங்க, எல்லா பக்கமும் சூப்பராக வந்திருக்கு. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்தாண்டு கமெண்ட் பண்ணுங்க. Thank you, thanks for வாட்சிங்.